என் அன்பு குழந்தையே, உன்னோடு பேச உன் அம்மா நான் வந்திருக்கிறேன். என்னோடு என் கதையை கேட்பதற்கு இங்கு யாருமே இல்லை. அப்படியே நான் கூறினாலும் என்னை ஏளனமாக எண்ணுகிறார்கள் என்று நீ மனதிற்குள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, உன் கண்கள் கலங்க வேண்டும் என்ற அவசியமில்லை. உன் மனம் என்னை தேடினாலே உனக்காக உன் அம்மா நான் ஓடோடி வருவேன் நல்வாக்கு கூற. என் பிள்ளையே, தற்போதைய நிலையை நினைத்து மனமுடைந்து போகாதே. உன் வாழ்க்கையில் நீ வாழ வேண்டிய வாழ்க்கை இன்னும் நிறைய இருக்கிறது. என் செல்லமே, இது முடிவல்ல. இனிமேல்தான் உன் வாழ்க்கையின் ஆரம்ப நிலை ஆரம்பமாக போகிறது. என் தங்கமே, உன்னை ஒதுக்கியவர்கள், உன்னை அவமானப்படுத்தியவர்கள், உன்னை காயப்படுத்தியவர்கள் முன்னிலையில் உன் தாய், உன் அம்மா நான் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். நீ ஆளப் பிறந்தவள். இப்படி பின்வாங்கி மனதளவில் நொடிந்து உடைந்து இருக்கக்கூடாது. என் பிள்ளையான நீ தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். உன்னோடு உனக்கு துணையாக உன் தாயாகிய நான் இருக்கும்போது உனக்கு ஏன் இந்த கலக்கம்? என்னை நம்பவில்லையா? என் பிள்ளையே, உன்னோடு உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. உன்னை இப்போதுள்ள பிரச்சனையிலிருந்து நிச்சயம் நான் வெளியே கொண்டு வருவேன். இதுதான் நிரந்தரம் என்று நீயே மனக்கணக்கு போடாதே. இங்கு எதுவும் நிரந்தரமில்லை. இங்கு இப்போது உன்னை ஏமாற்றியவர்களும் உன்னை காயப்படுத்தியவர்களும் ஒரு நாள் நீ பேசக்கூட மாட்டிக்கிறாயே என்று உன்னை நினைத்து கலங்கும் காலம் விரைவில் வரத்தான் போகிறது. அதையும் நீ பார்க்கத்தான் போகிறாய். மனமுடைந்து போகாதே. உனக்காக எத்தனை உறவுகள் இருக்கிறார்கள், திரும்பிப்பார். இங்கு உன்னை காயப்படுத்த சில பேர் இருந்தாலும் அதே இடத்தில் உன் மனதை தேற்றுவதற்காக நான் ஒருவரை அனுப்பித்தான் வைத்திருக்கிறேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனவேதனை கொள்ளாதே. உன்னோடு உனக்கு துணையாக அம்மா நான் இருக்கிறேன். உன் மனம் கலங்கிய குளம் போல் இருக்கிறது. அதனை முதலில் தெளிவாக்கு. என்னை நினைத்து ஒரு விளக்கேற்று. நிச்சயம் உன் மன தெளிவுக்கான காரணத்தையும் உன் மனம் ஏன் தெளிய வேண்டும் என்ற காரணத்தையும் நிச்சயம் நீ உணர்ந்து கொள்வாய். முதலில் உன்னை நீ அமைதிப்படுத்தி என்னை நினைத்து உட்கார். பின்பு பார், உன் வாழ்வில் அனைத்தும் மாறும். நீ வேண்டியது, நீ நினைத்தது எல்லாம் உன் கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். காயப்படுத்துபவர்கள், பாவம் செய்பவர்களே நன்றாக இருக்கிறார்களே, நான் என்னம்மா பாவம் செய்தேன் என்று யோசிக்காதே.
நிச்சயம் உன் வாழ்க்கையை செழுமையாக நான் மாற்றுவேன். அப்போது இதே வாய்தான் சந்தோஷப்படும், என் அம்மா என்னை மிகவும் சந்தோஷமாக வைத்திருக்கிறாள் என்று. சிறிது காலம் பொறுமையோடு இரு. எல்லாம் நன்மைக்கே என்பதை உணர்ந்து கொள். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையை இழக்காமல் தைரியமாக இரு. என்னோடு என் தாய் இருக்கிறாள் என்று கூறி. ஓம் சக்தி.